பயமற்ற உறக்கம் என்பது இந்த அவசர உலகில் பலருக்கு கிடைக்காத ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஒரு மனிதனின் மனநிலை எவ்வளவு லேசாக இருக்கிறது என்பதற்கான மிகச்சிறந்த அளவுகோல் அவனது தூக்கம்தான். தூக்கமும் மனச்சுமையும். இழப்பு பற்றிய பயம், செல்வம், அதிகாரம், அந்தஸ்து என அதிகம் சேர்ப்பவர்களுக்கே அதை தக்க வைத்துக் கொள்ளும் பயம் அதிகம் வருகிறது. இந்த பயமே தூக்கத்தின் முதல் எதிரி. எதிர்கால கவலை. நாளை என்ன நடக்குமோ என்ற கற்பனை பயம் இன்றைய நிம்மதியை திருடிவிடுகிறது. சாலையோரம் தூங்குபவன் இன்றைய பொழுது கழிந்தது என்ற திருப்தியில் கண்ணை மூடுகிறான். மனசாட்சியின் பங்கு. எந்த தவறும் செய்யாத, யாருக்கும் தீங்கு நினைக்காத ஒருவனின் மனம் எப்போதும் அமைதியாக இருக்கும். அந்த அமைதி இயல்பாகவே ஆழமான உறக்கத்தை தரும். நிம்மதியான உறக்கத்திற்கு சில வழிகள். 1. பற்றற்ற நிலை. எது நடக்க வேண்டுமோ அது நடக்கும் என்ற மனப்பக்குவத்தை வளர்த்துக் கொள்வது. 2. நன்றி அறிதல். தூங்குவதற்கு முன் அன்று நடந்த நல்ல விஷயங்களை மட்டும் நினைத்துப் பார்த்து ஒரு நிமிடம் நன்றி கூறிவிட்டு தூங்குவது. 3. சுமையை இறக்கி வைத்தல். அன்றைய பிரச்சினைகளை அன்றே முடித்துவிட்டு நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்று மனதிற்கு உத்தரவிடுவது. உழைப்பவனுக்கு தூக்கம் இனிமையானது. அவன் குறைவாகச் சாப்பிட்டாலும் சரி, அதிகமாகச் சாப்பிட்டாலும் சரி. பஞ்சு மெத்தையில் புரண்டு கொண்டிருப்பதை விட வெறும் தரையில் பயமின்றி தூங்குவதே உண்மையான ஆரோக்கியம். இன்று இரவு தூங்குவதற்கு முன்னால் உங்கள் மனதில் உள்ள கவலைகளையெல்லாம் ஒரு மூட்டை கட்டி வைத்துவிட்டு நிம்மதியாக தூங்க முயற்சி செய்வீர்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.